ஏன் இந்த தவறு நடக்கிறது என்று சொன்னால், நாகமலை புதுக்கோட்டை காவல் நிலையத்திலே பணியாற்றக்கூடிய காவல் அதிகாரிகளில் தொண்ணூத்தி ஆறு சதவீதம் பேர் ஆதிக்க சாதியை சேர்ந்தவன். ஒரே ஒரு சதவீதம் கூட அந்த ஊர்ல பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் காவல்துறையிலே அதிகாரியாக இல்லை. அப்படின்னா காவல்துறையினுடைய மனப்போக்கு எப்படி இருக்கிறது? காவல்துறையினுடைய கட்டமைப்பு எப்படி இருக்கிறது? காவல்துறை எப்படி இயங்குகிறது? காவல்துறை எப்படி இயக்கப்படுகிறது? இந்த கேள்விக்கு பதில் சொல்லணுமா வேண்டாமா? கொலையை கண்ணால் பார்த்தது யார் என்று கேட்டால் தங்கை தீபிகா பார்த்திருக்கிறார். தீபிகா தான் ஐ விட்னஸ். ஆனால் காவல்துறை, நாகமலை புதுக்கோட்டை காவல்துறை தீபிகாவை ஒரு வார்த்தை கூட கேட்கல, விசாரிக்கல, அப்படியே விட்டான். இந்த கொலையாளி சொல்றான், குடிக்க காசு கேட்டாங்க, காசு கொடுக்கலன்னா கொலை பண்ணிட்டு போயிட்டாங்களாம். இதான் காரணம், இதான் காரணம். அப்படின்னா நாங்க இனிமேல் எங்க ஒவ்வொருத்தர் வீட்டு வாசல்லையும் ஒரு உண்டியலை வச்சு ஒரு ஐநூறு ஐநூறு ரூபா பணம் எல்லாரும் வீட்டுக்கு முன்னாடி வச்சிடுறோம். குடிக்க பணம் கேட்கறவங்களாம் வந்து எடுத்துட்டு போய் அவன் குடிச்சுக்கிறட்டும். நாளைக்கு குடிக்க பணம் கேட்டு வருவேன் அந்த தெருவுக்குள்ள, எங்காவது ஒருத்தன் காசு கொடுக்கலன்னு இன்னொரு கொலை பண்ணிடுவாங்களோ? நாங்க என்ன கேன குருசாமின்னு நினைச்சீங்களா எங்களை? காவல்துறை தவறு செய்தால் ஆட்சியாளரிடம் சொல்ல வேண்டும். ஆட்சியாளர்னா ஆட்சி தலைவர். ஆட்சி தலைவரிடமும் தவறு இருக்கும் என்று சொல்ல நாட்டை ஆள்பவர்களிடம் சொல்ல வேண்டும். நாட்டை ஆள்பவர்களிடமும் தவறு இருக்கிறது என்று சொன்னா யாரிடம் சொல்ல வேண்டும்? யார்கிட்டயா சொல்லணும்? சொல்லு பாப்பா, நீங்களா அறிவாளிகள் தானே. நாட்டை ஆளுகிறவர்களிடம் தவறு இருந்தால் யாரிடம் சொல்ல வேண்டும்? நாட்டு மக்களிடம்தான் சொல்ல வேண்டும். அவன் தானே அடுத்த ஆட்சியை முடிவு பண்றவன் தேர்தல்ல. என்ன நடந்துச்சு தெரியுமா? அந்த ரெண்டு நாள்ல நடந்தது உங்களுக்கு தெரியுமா? என்ன கூப்பிட்டான், சில ஆட்கள் பேசுனாங்க. என்ன சொன்னா தெரியுமா? அச்சம்பத்து மக்கள் பிரேதத்தை வாங்கிக்கிட்டு கையெழுத்து போட்டு போறதுக்கு தயாராக இருந்தாங்க. நான் சொல்றதை கேளுங்க. நீங்கள் எல்லாம் இன்னும் ஒரு மணி நேரம் முருகவேல்ராஜன் வராமல் இருந்திருந்தால் பாண்டீஸ்வரனுடைய பிரேதம் ஒப்படைக்கப்பட்டு நாங்க பிரச்சனையை முடிச்சிருப்போம், பிரச்சனைய முடிச்சிருப்போம். அவர் வந்துதான் மறுபடியும் பிரச்சனையை தூண்டி விட்டுட்டாருன்னு சொல்றான். யாருகிட்ட சொல்லிக்கிறான்? தமிழக முதலமைச்சர் சொல்லிருக்காங்க. நாங்கள் ஈமானுவேலின் வழியில் வந்தவர்கள், நாங்கள் மாவீரன் பசுபதி பாண்டியன் வழியில் வந்தவர்கள், நாங்கள் மாலைக்கோட்டை சுப்புவின் வழியில் வந்தவர்கள், நாங்கள் ஒரு புரட்சிகர கூட்டம், புரட்சிகர கூட்டம். எந்த சம எந்த நாட்டிலையும் அந்த நாட்டினுடைய பூர்வீக குடிமக்கள் சொந்த நாட்டிலேயே அடித்து துவைக்கப்படுகிறது உலகத்துல எங்கேயுமே இல்லை.
இந்த நாட்டில் மட்டும்தான் இந்த நாட்டினுடைய பூர்வீக குடிமக்கள் இப்படி அடுக்கடுக்கா படுகொலை செய்யப்படுகிறார், அடுக்கடுக்கா படுகொலை செய்யப்படுறார். இப்ப என்ன நடந்தது தெரியுமா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எஸ்சி எஸ்டி கமிஷனுடைய மத்திய குழுவினுடைய இயக்குனர் ஒருத்தர் இங்க வந்தார். அவர் கூட நம்ம மாப்பிள்ளை பழனிவேல் ராஜனும் இந்த முன்னாடி டிஎஸ்பி அண்ணன் பேசினாரு. அவங்க எல்லாம் போய் ஒரு மணி நேரம் பேசினாங்க. யாருகிட்ட? Collector, SP. அவங்க உடனே நம்மளை விட்டுட்டு போய் பேசுனது முதல் தப்பு. ஏன்னா காட்டுல களை எடுக்கிற ஒருத்தன், அங்க காலையில கூலி வாங்குற ஒருத்தனா, ஏன் போராட்ட குழுவுல இருந்து நீங்க விலகி போய் பேசுறீங்க? கமிஷன் டைரக்டர் வந்து அவர் பேசிட்டு போறாரு, நீ போராட்டக்காரன் ஏன் அங்க போற? மாவட்ட ஆட்சித்தலைவர் இங்க வர மாட்டாரா? காவல்துறை கண்காணிப்பாளர் இங்க வர மாட்டாரா? கோபி, அச்சம்பத்தை சேர்ந்த கோபியும் நாகமலை புதுக்கோட்டையை சேர்ந்த முத்துக்குமாரும் கொலை செய்தான் செய்தவர்கள். ஆனால் இந்த கொலையை தூண்டிவிட்டவர்கள் ஹரியும் அவனது கூட்டமும். எதுக்குடா தூண்டி விட்டாங்க அப்படின்னு கேட்டா, எங்கள் ஊரை சேர்ந்தவர்களை ஏற்கனவே இவர்கள் தாக்கி இருக்கிறார்கள். நல்லா கேட்கணும், தயவு செய்து மனசுல பதிய வைக்கணும். இது நாம ஏதோ பத்து ஐம்பது பேர் நூறு பேர் பேசிக்கொள்கிற செய்தி அல்ல. நாம் சொல்லுகிற செய்தி இந்த நாட்டிற்கே முக்கியமான செய்தி, தமிழ்நாட்டிற்கு முக்கியமான செய்தி, தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இது மிக முக்கியமான செய்தி. எதற்காக ஹரி தூண்டினான் என்று சொன்னால், அந்த ஹரி என்கிறவன் ஒரு பிரபலமான கஞ்சா வியாபாரி, ஒரு பிரபலமான கஞ்சா வியாபாரி ஹரி. கஞ்சா வியாபாரி எதற்காக பட்டியலின மக்கள் தெருவுக்குள்ளே புகுந்த ஒரு மாதத்திற்கு முன்பு ஒரு இளைஞனை கழுத்துல கீறிட்டான். அதை சொல்ல நம்ம மக்கள் அச்சப்படுறாங்க. அந்த பாதிக்கப்பட்ட குடும்பம் இல்ல என் மகனை கழுத்துல கீறினான்னு நாங்க சொல்ல மாட்டோம். ஏன் சொல்ல மாட்டோம்? பிற்காலத்துல எங்களுக்கும் இதே மாதிரி ஒரு கெதி வந்துருச்சுன்னா, எனவே என் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்வதற்கு நாங்கள் சொல்ல மாட்டோம் என்று அந்த குழந்தையோட தாய் தந்தையர்கள் பின்வாங்குறாங்க, பின்வாங்குறான்.
அதோட நின்னுச்சா? ஒரு மாதத்திற்கு முன்பாக அச்சன் அச்சம்பத்திலே நடந்த ஒரு கோவில் திருவிழாவிலே இதே ஹரியும் அவனது கூட்டத்தை சேர்ந்தவர்களும் சுத்தியலை வைத்து நம் சமூகத்தை சேர்ந்த ஒருவனை தலையிலே அடித்திருக்கிறான். அன்றைக்கு பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையம் நாகமலை புதுக்கோட்டைக்கு போனார்கள். நாகமலை புதுக்கோட்டையை என்ன செஞ்சான் தெரியுமா? சுத்தியலால தாக்கப்பட்டவனை காவல் நிலையத்துக்கு வெளியே நிக்க வச்சுட்டு தாக்கிய கஞ்சா கும்பலை காவல் நிலையத்திற்குள்ளே அழைத்து மாப்பிள மாதிரி சேர்ல ஸ்டூல்ல உட்கார வச்சு, நீ கவலைப்படாதடா நாங்க பாத்துக்கிறோம், அடிபட்டவனை கூப்பிட்டு மரியாதை ஓடி போயிரு, பெட்டிஷன் கிட்டிஷன் கொடுத்தா தொலைச்சு முடியும், நீ ஊர்ல இருக்க முடியாது, காம்ப்ரமைஸ் எழுதி கொடுத்துட்டு ஓடி போடான்னு விரட்டி விட்டான். அன்னைக்கு நீ சுத்தியெல்லாம் தாக்கப்பட்ட போது உன்னோட வந்த அன்னைக்கு நீ தாக்கியவனை சட்டப்படி தண்டித்திருந்தால் தொடர்ந்து கழுத்தை அறுத்திருப்பானா? இந்த குழந்தை கொலை நடந்திருக்குமா? ஆக தவறு எங்கே இருக்கிறது? தவறு எங்கே இருக்கிறது என்று சொன்னால் நாகமலை புதுக்கோட்டை காவல் நிலையத்திற்குள்ளே தவறு இருக்கிறது. ஏன் இந்த தவறு நடக்கிறது என்று சொன்னால் நாகமலை புதுக்கோட்டை காவல் நிலையத்திலே பணியாற்றக்கூடிய காவல் அதிகாரிகளில் தொண்ணூத்தி ஆறு சதவீதம் பேர் ஆதிக்க சாதியை சேர்ந்தவன். ஒரே ஒரு சதவீதம் கூட அந்த ஊர்ல பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் காவல்துறையிலே அதிகாரியாக இல்லை. அப்படின்னா காவல்துறையினுடைய மனப்போக்கு எப்படி இருக்கிறது? காவல்துறையினுடைய கட்டமைப்பு எப்படி இருக்கிறது? காவல்துறை எப்படி இயங்குகிறது? காவல்துறை எப்படி இயக்கப்படுகிறது? இந்த கேள்விக்கு பதில் சொல்லணுமா வேண்டாமா? கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கம்மா, தயவு செய்து. காவல்துறைக்குள்ள இருக்கிறது இதெல்லாம் நாங்க கேட்கிறோம் கேட்கிறோம். கொலையை கண்ணால் பார்த்தது யார் என்று கேட்டால் தங்கை தீபிகா பார்த்திருக்கிறார். தீபிகா தான் ஐ விட்னஸ். ஆனால் காவல்துறை, நாகமலை புதுக்கோட்டை காவல்துறை தீபிகாவை ஒரு வார்த்தை கூட கேட்கல, விசாரிக்கல, அப்படியே விட்டான், அப்படியே விட்டான். நாங்க ஏன் கேட்கிறோம், நீங்க ஏன் வந்து ஐ விட்னஸ் விசாரிக்கல? இந்த வழக்கினுடைய ஐஓ டிஎஸ்பி சமயநல்லூர் ஐஓ விசாரணை அதிகாரி, வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வித விசாரணை அதிகாரி என்பவன் துணை காவல்துறை கண்காணிப்பாளராகத்தான் இருக்க முடியும், சட்டம் சொல்கிறது என்று சொன்னால் நீங்கள் ஏன் தீபிகாவை விசாரிக்கவில்லை? அதான் எங்க கேள்வி. விட்டுவிட்டு ராமநாதனோடும் வேறு இருவரையும் சேர்த்து ஒரு இரவு முழுவதும் ஆய்வு பண்ணி இந்த எஃப்ஐஆர் போட்டீங்க. போட்டீங்கன்னா இந்த எஃப்ஐஆர் அப்படியே நீங்க ஸ்டிக் ஓவர் பண்ணணும் உங்களுக்கு, இல்லைன்னா உங்க மேல தப்பு வந்துடும். காவல்துறைக்கு இப்ப என்ன பிரச்சனை தெரியுமா? காவல்துறை தவறு செய்து விட்டது என்று சொல்லக்கூடாது. நான் சொல்றேன் கேளு, காவல்துறை தவறு புரிந்து விட்டதாக குற்றம் சாட்டக்கூடாது.
எங்களை பழி சொல்லாதப்பா, உன் நல்லது தான் எஃப்ஐஆர் போட்டேன், அக்யூஸ்ட ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணிட்டோம், எஃப்ஐஆர் போட்டுட்டோம், எஃப்ஐஆர் கிளியரா இருக்கு, நீங்க பிரேதத்தை வாங்கிட்டு பேசாம போக வேண்டியதானே, உங்களுக்கு பன்னெண்டு லட்சம் பணம் இருக்கு, புறம்போக்கு நிலத்துல இடம் கொடுக்குறோம், வீடு கட்டி கொடுக்குறோம், அந்த குடும்பத்துல ஒருத்தருக்கு அவரு பாண்டீஸ்வரி அம்மாவுக்கு சத்துணவுல வேலை கொடுக்குறோம், பென்ஷன் கொடுக்குறோம், இவ்வளவும் நாங்கள் தருகிறோம், நீங்கள் பாண்டீஸ்வரனுடைய உடலை பெற்றுக்கொள்ளுங்கள், நாங்கள் விசாரிச்சு நடவடிக்கை எடுப்போம், எங்களை நம்புங்கன்னு போலீஸ் சொல்லுது. சொல்லுதா இல்லையா? சொல்லுது. நான் வந்து இவங்ககிட்ட கேட்கும் போது என்ன கோரிக்கை? ஐயா, ஹரியா அவன் கூட்டாளி இதை இவங்க ரெண்டு பேரும், இவங்க ஏற்கனவே திருவிழாவில் சுத்தியலை வச்சு அடிச்சாங்க, பிறகு அருவாளை கொண்டு கழுத்துல கீறினாங்க, இப்ப கொலையா பண்ணிட்டாங்க. அவன் இந்த ஹரிங்கிற எங்க தெருவுக்குள்ளேயே குடியிருக்கான், இவன் தாயா இந்த கொலைக்கு முழு காரணம், இவனை உள்ள வைக்கலைன்னா மேலும் மேலும் ரொம்ப பிரச்சனை சிக்கல், நம்மளால இங்க நிம்மதியா வாழ முடியாதுன்னு மக்கள் சொல்றாங்க. நானா சொல்றேன், கொலை நடந்த போது நான் கூட இல்லை, மக்கள் பிரேதத்தை வாங்க மறுத்த போது நாங்கள் கூட இல்லை, மக்கள் அஞ்சு நாள் போராட்டம் நடத்தும் போது நாங்க கூட இல்லை. இதெல்லாம் மக்கள் எடுத்த முடிவு. அவர்கள் கேட்பது ஒன்றுதான், இந்த வழக்கை சிபிசிஐடி விசாரிக்கணும், தீபி ஆட்டம் என்ன நடந்துச்சுன்னு கேட்கணும். இந்த கொலையாளி சொல்றான், குடிக்க காசு கேட்டாங்க, காசு கொடுக்கலன்னா கொலை பண்ணிட்டு போயிட்டாங்களாம். இதான் காரணம், இதான் காரணம். அப்படின்னா நாங்க இனிமேல் எங்க ஒவ்வொருத்தர் வீட்டு வாசல்லையும் ஒரு உண்டியலை வச்சு ஒரு ஐநூறு ஐநூறு ரூபா பணம் எல்லாரும் வீட்டுக்கு முன்னாடி வச்சிடுறோம். குடிக்க பணம் கேட்கறவங்களாம் வந்து எடுத்துட்டு போய் அவன் குடிச்சுக்கிறட்டும். நாளைக்கு குடிக்க பணம் கேட்டு வருவேன் அந்த தெருவுக்குள்ள, எங்காவது ஒருத்தன் காசு கொடுக்கலன்னு இன்னொரு கொலை பண்ணிடுவாங்களோ? நாங்க என்ன கேன குருசாமின்னு நினைச்சீங்களா எங்களை? குடிக்க பணம் கொடுக்காட்டி கொலை பண்ணிடுவானா? இந்த போலீஸ் எழுதி எஃப்ஐஆர் போட்டிருக்கு, அவ்வளவுதான்டா கேஸ் முடிஞ்சு போட்டு போயிட்டே இருங்கடான்னு சொல்றாங்க. இல்லப்பா, இது சரி கிடையாது, சிபிசிஐடி விசாரிக்கட்டும். கரிதா இந்த கொலைக்கு பின்புலமாக இருந்து மூளையாக இருந்து திட்டத்தை வகுத்து கொடுத்து தாக்க வச்சு கொலை பண்ணாங்கிறத அரசாங்கம் விசாரிக்கணும். அதனால சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிடுங்கன்னு நம்ம கேட்டோம். உடனே தேவேந்திர குல சமுதாயத்தை சேர்ந்த ரெண்டு உயர் போலீஸ் அதிகாரியை நம்மகிட்ட அனுப்பி விட்டாங்க. நாம பேசணும். அவன் என்ன சொல்றான், எங்களை கொஞ்சம் பாருங்க, இதை சுமூத்தா முடிக்கலைன்னா எங்களுக்கு பிரச்சனைன்னு நம்ம அதிகாரி சொன்னாங்க. ரைட், சரி என்னதான் பண்ணணும்? எப்பா சிபிசிஐடி விசாரணையும் வேண்டாம்ப்பா, நாங்கள் அதை விட்டுறோம், கை விட்டுறோம். ஹரிய மட்டும் இந்த வழக்கில் குற்றவாளியா சேர்ப்பீங்களா?
நீ சேரு, நாங்க வழக்க நடத்துறோம், நீ வக்கீல் வைக்க வேண்டாம். கச்சநத்தத்துல யாரு வக்கீல் வச்சது? அரசாங்க வக்கீல் வாதாடல தோழர்களே, சகோதரர்களே, கச்சநத்தத்தில் வழக்கை நடத்தியது தேவேந்திரகுல சமூகம். அருமைக்கு ஒரு சகோதரர் வழக்கறிஞர் பகத்சிங் அவர்களும் அண்ணன் சின்னராஜ் அவர்களும் அதற்கு பின்பாக எங்களை போன்றவர்களும் இருந்து அந்த வழக்கை இடைவிடாம மூணு வருஷம் நாங்கள் நடத்தி படுகொலை செய்த குற்றவாளிகள் ஜாமீன்லே வராம உள்ளேயே மூணு வருஷம் வச்சு பெயிலே கொடுக்காம விசாரணையை நடத்தி பதினெட்டு பேருக்கு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த வழக்கை நாங்க நடத்திக்கிறோம். நீ ஹரியை மட்டும் வழக்கில் குற்றவாளியா சேரு என்று சொன்னால் காவல்துறை ஹேண்ட்ஸ்அப் சொல்றோம். அவ்வளவுதான்ப்பா எங்க சைடு, ஏத்துக்கிட்டு பாடியை வாங்கிட்டு போங்க, பிரச்சனை பண்ணாதீங்க, நாங்க பின்னாடி செஞ்சு தர்றோம், நாங்க செய்ய மாட்டோம் சொல்லல, எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடு, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றான் போலீஸ். சரி, நான் ஒரு நாள் இடைவெளி கொடுத்துட்டு நேற்று ஞாயிற்றுக்கிழமை நாம லீவு விட்டுட்டு திங்கக்கிழமை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கு போவோம். அலுவலகத்துக்கு போவோம். அச்சம்பட்டியிலே போராடி இதுக்கு ஒரு தீர்வு காண முடியாது. பத்திரிகைகள் இருக்கிறது, ஜனநாயக அமைப்புகள் இருக்கிறது, அரசு எந்திரம் அங்கேதான் இருக்கிறது. காவல்துறை தவறு செய்தால் ஆட்சியாளரிடம் சொல்ல வேண்டும். ஆட்சியாளர்னா ஆட்சி தலைவர். ஆட்சி தலைவரிடமும் தவறு இருக்கும் என்று சொல்ல நாட்டை ஆள்பவர்களிடம் சொல்ல வேண்டும். நாட்டை ஆள்பவர்களிடமும் தவறு இருக்கிறது என்று சொன்னா யாரிடம் சொல்ல வேண்டும்? யார்கிட்டயா சொல்லணும்? சொல்லு பாப்பா, நீங்களா அறிவாளிகள் தானே. நாட்டை ஆளுகிறவர்களிடம் தவறு இருந்தால் யாரிடம் சொல்ல வேண்டும்? நாட்டு மக்களிடம்தான் சொல்ல வேண்டும். அவன் தானே அடுத்த ஆட்சியை முடிவு பண்றவன் தேர்தல்ல. ஏ, எந்த இடத்திலும் நியாயம் இல்லை, எந்த இடத்திலும் அறம் இல்லை, எந்த இடத்திலும் நீதி இல்லை, எந்த இடத்திலும் சட்டம் இல்லை, எந்த இடத்திலும் நிர்வாகம் இல்லை. நாட்டிலே சாதி ஆதிக்க வன்கொடுமை தலைவிரித்தாடுகிறது. நாட்டு மக்களே கேளுங்கள், இதற்கு ஒரு நியாயத்தை சொல்லுங்கள் என்று நாம் கேட்க வேண்டிய இடம் நம்ம கூடியிருக்கிற ஆட்சித்தலைவர் அலுவலகம் வந்திருக்கோம். என்ன நடந்துச்சு தெரியுமா? அந்த ரெண்டு நாள்ல நடந்தது உங்களுக்கு தெரியுமா? என்ன கூப்பிட்டான், சில ஆட்கள் பேசுனாங்க. என்ன சொன்னா தெரியுமா? அச்சம்பத்து மக்கள் பிரேதத்தை வாங்கிக்கிட்டு கையெழுத்து போட்டு போறதுக்கு தயாராக இருந்தாங்க. நான் சொல்றதை கேளுங்க. நீங்கள் எல்லாம் இன்னும் ஒரு மணி நேரம் முருகவேல்ராஜன் வராமல் இருந்திருந்தால் பாண்டீஸ்வரனுடைய பிரேதம் ஒப்படைக்கப்பட்டு நாங்க பிரச்சனையை முடிச்சிருப்போம், பிரச்சனைய முடிச்சிருப்போம். அவர் வந்துதான் மறுபடியும் பிரச்சனையை தூண்டி விட்டுட்டாருன்னு சொல்றான். யாருகிட்ட சொல்லிக்கிறான்? தமிழக முதலமைச்சர் சொல்லிருக்காங்க. பாத்தீங்களா, நான் வந்து உங்களை தூண்டி விட்டேனா? நான் என்ன கேட்கிறேன், ஏன் நான் தூண்டி விட்டா என்ன தப்பு? நான் தான் தூண்டி விட்டேன்.
ஏன் என் தம்பி செத்துருக்கான், நான் தூண்டி விடாம யார் தூண்டி விடா? என் மக்களுக்கு உணர்வை தூண்ட வேண்டியது என்னுடைய கடமை. என் மக்களுக்கு அறிவை தூண்ட வேண்டியது என்னுடைய கடமை. என் மக்களுக்கு அதிகாரத்தை தூண்டி கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. கண்ணத்துறடான வாயை துறக்கிற சமுதாயத்தை இந்த நாட்டில் இந்த வீதியில நடக்கிறதுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. அந்த கடமையை செய்தால் குற்றம் என்று சொன்னால் திரும்ப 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 ஆயிரம் முறை அந்த தவறை நாங்கள் செய்வோம், நாங்கள் செய்வோம். மக்களை காக்க வேண்டியது எங்களுடைய பணி, என்னுடைய கடமை. நாங்கள் இமானுவேலின் வழியில் வந்தவர்கள், நாங்கள் மாவீரன் பசுபதி பாண்டியன் வழியில் வந்தவர்கள், நாங்கள் மாலைக்கோட்டை சுப்புவின் வழியில் வந்தவர்கள். நாங்கள் ஒரு புரட்சிகர கூட்டம், புரட்சிகர கூட்டம். எந்த சம எந்த நாட்டிலையும் அந்த நாட்டினுடைய பூர்வீக குடிமக்கள் சொந்த நாட்டிலேயே அடித்து துவைக்கப்படுகிறது உலகத்துல எங்கேயுமே இல்லை. இந்த நாட்டில் மட்டும்தான் இந்த நாட்டினுடைய பூர்வீக குடிமக்கள் இப்படி அடுக்கடுக்கா படுகொலை செய்யப்படுகிறார், அடுக்கடுக்கா படுகொலை செய்யப்படுறான். அதை பார்த்து கொண்டு காவல்துறை எப்படி எஃப்ஐஆர் போட்டாலும் ஓகே சொல்லணும், அவன் என்ன சொன்னாலும் நாம ஆமான்னு தலையாட்டணும். இல்லை என்று சொன்னால் அரசாங்கத்தின் முதலமைச்சரிடம் போய் முருகவேல் ராஜன் தூண்டி விடுகிறான் என்று சொல்லுகிறார். என்ன தெரியுமா? நியாயமா விசாரிச்சு நடவடிக்கை எடுக்க துப்புள்ளாத போலீஸு, தப்பு செஞ்ச போலீஸு தான் மேல தப்பு இருக்குன்னு ஒத்துக்கிறாம இந்த இவன் தான் தூண்டி விட்டான்னு என்னைய சொல்லிட்டு இருக்கான். நீ சொல்றதால என்ன ஆயிரும்? ஒன்னும் ஆகாது, ஒன்னும் ஆகாது. இன்றைக்கு நாங்க தெருவுக்கு வந்துட்டோம், உட்கார்ந்து இருக்கிறோம். இப்ப என்ன நடந்தது தெரியுமா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எஸ்சி எஸ்டி கமிஷனுடைய மத்திய குழுவினுடைய இயக்குனர் ஒருத்தர் இங்க வந்தார். அவர் கூட நம்ம மாப்பிள்ளை பழனிவேல் ராஜனும் இந்த முன்னாடி டிஎஸ்பி அண்ணன் பேசினாரு. அவங்க எல்லாம் போய் ஒரு மணி நேரம் பேசினாங்க. யாருகிட்ட? கலெக்டர், எஸ்பி. அவங்க உடனே நம்மளை விட்டுட்டு போய் பேசுனது முதல் தப்பு. ஏன்னா காட்டுல களை எடுக்கிற ஒருத்தன், அங்க காலையில கூலி வாங்குற ஒருத்தனா, ஏன் போராட்ட குழுவுல இருந்து நீங்க விலகி போய் பேசுறீங்க? கமிஷன் டைரக்டர் வந்து அவர் பேசிட்டு போறாரு, நீ போராட்டக்காரன் ஏன் அங்க போற? மாவட்ட ஆட்சித்தலைவர் இங்க வர மாட்டாரா? காவல்துறை கண்காணிப்பாளர் இங்க வரமாட்டாரா? சொல்லுங்க. கமிஷனர் இங்க வரமாட்டாரா? நூறு பேர் இருந்தா வரமாட்டான், ஒரு லட்சம் பேர் இருந்தா பெரிய பெரிய ஆளாளப்பட்ட அதிகாரிகள் இங்கதான் இருப்பான். தப்பு நம்ம பக்கமா அவன் பக்கமா? நம்ம தான் எல்லாமே. இந்த கேவலத்துக்கு இவங்கெல்லாம் காரணம் இல்லை. நாம வந்து உரிச்சவாழை போல சோம்பேறிய. நமக்கு அப்படியே வாயில ஊட்டி விட்டா கூட மெல்லுன்னு வாயை பிடிச்சி ஆட்டி விடணும், இப்படி மெல்லுங்கடான்னு சொல்லு. எனக்கு ஒரு உண்மை தெரியும் சொன்னா என் மேல சண்டைக்கு வந்துருவான். என்ன உண்மை தெரியுமா?